Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நான் அந்த வீடியோவில் என்ன சொல்லலான்னு இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, டைம் மேனேஜ்மெண்ட் டிப்ஸ். அதாவது நேரத்தை நம்ம எப்படி வீணாக்காமல் பிரயோஜனப்படுத்தி கொள்வது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நான் சொல்லலான்னு இருக்கேன். சிலர் நினைப்பீங்க, இது எங்களுக்கு தெரியாதா, இதெல்லாம் கூட ஒரு கண்டென்ட்டுன்னு நாங்கள் வந்து சொல்ல வந்துட்டோம் அப்படின்னு கூட நீங்கள் நினைப்பீங்க. அப்படி இல்லை ஃப்ரெண்ட்ஸ், எத்தனையோ பேருக்கு டைமை வந்து எப்படி மேனேஜ் பண்ணி கொண்டு போகிறதுன்னு இன்றைக்கும் தெரியாமல் நிறைய பேர் டைமை வேஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதாவது நமக்கு போன டைம் வந்து நமக்கு திரும்ப கிடைக்காது. அதாவது கடந்து போன நேரங்கள் நமது வாழ்வில் மிகவும் முக்கியமான தருணங்கள். ஸோ நம்ம அந்த டைமில் வந்து நம்ம ஒவ்வொரு டைமையும் நம்ம பிரயோஜனப்படுத்தி கொள்ளணும் அப்படிங்கிறதுக்கு தான் நான் அந்த மாதிரி செஞ்சதுக்கு பிறகு என்னுடைய வாழ்வில் எந்த அளவுக்கு நான் வந்து எனக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு என்னோடய லைஃப்பில் அப்படிங்கிறத தான் நான் இந்த வீடியோவில் சொல்லலான் இருக்கேன். இன்றைக்கி மார்னிங் நான் வந்து பிள்ளைகளுக்கு ஸ்கூலுக்கு carrot rice with paneer butter masala செஞ்சுருந்தேன். அந்த வீடியோவை போட்டுக்கிட்டே தான் உங்களோட நான் இந்த அந்த விஷயத்தை ப பகிர்ந்துக்கிறேன். அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, டைம் மேனேஜ்மெண்ட் டிப்ஸ் என்னன்னு சொல்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயத்தையுமே நம்ம ஒவ்வொரு நேரத்தையுமே நம்ம வீணாக்காமல் இருந்தோம்னாக்கா நமக்கு நல்லது. நம்ம வந்து இப்போ அடுத்த நாள் வந்து பிள்ளைகளுக்கு ஸ்கூலுக்கோ இல்லை ஹஸ்பண்ட்க்கு லஞ்சுக்கோ நம்ம எதுவும் ப்ரிப்பேர் பண்ணுறதா இருந்தால் முதல் நாளே நம்ம வந்து ஒரு சாதாரண ஒரு பேப்பர்லேயோ இல்லாட்டி நீங்கள் வந்து ஸ்டிக்கி நோட்ஸ் அந்த மாதிரி இதுலேயோ கூட நீங்கள் எழுதி வச்சுக்கலாம். ஸோ நாளைக்கு வந்து மார்னிங் பிள்ளைகளுக்கு carrot rice paneer butter masala செய்ய போகிறோம், அதே அதே சமயம் ஹஸ்பண்ட்க்கு லஞ்ச் என்ன செய்ய போகிறோம், மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு நம்ம மேனேஜ்மெண்ட், அதாவது மேனேஜ் பண் டைமை வந்து நம்ம மெயின்டைனிங்காக நம்ம அதை வந்து ஒரு டிப்ஸாக நம்ம பேப்பரில் எழுதி வச்சுட்டு அடுத்த நாள் மார்னிங் எழும்பி செய்யும் பொழுது நமக்கு நிறைய டைமை வந்து நம்ம வேஸ்ட் பண்ண மாட்டோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் அப்படி தான். இப்போ முதல் நாளே வந்து நாளைக்கு ஸ்கூலுக்கு என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லி நான் முத வந்து பிளான் பண்ணி எழுதி வச்சுக்குவேன். நானும் கூட முன்னாடியெல்லாம் அப்படி இல்லை, மார்னிங் எழும்புனதுக்கு பிறகு இன்றைக்கி என்ன ஸ்கூலுக்கு செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு அதை யோசிக்கிறதுலேயே ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி சில நேரம் ஆஃப் அன் ஹவர் கூட நான் டைமை வேஸ்ட் பண்ணிடுவேன். ஸோ அதனால் நான் முதல் நாள், அதாவது நான் வந்து வீக்லி ஒன்ஸ், அதாவது ஒவ்வொரு நாளும் மண்டே டியூஸ்டே, அதாவது மண்டே டு ஃப்ரைடே இன்றைக்கி என்னென்ன செய்யலாம் அப்படின்னு இந்த வீக், அதாவது ஒரே டைப்பான அதாவது ஒரே டைப்பான டிஷ்ஷஸும் நம்ம பிள்ளைகளுக்கும் வீட்டிலேயே நம்மளும் செஞ்சால் நமக்கே அது அலுத்து போயிடும். ஸோ அதனால் இந்த வீக் நம்ம வந்து மண்டே இதை செஞ்சுக்கலாம், டியூஸ்டே இதை செய்யலாம், வென்ஸ்டே எப்படி செய்யலான்ட்டு சொல்லி நான் பிளான் பண்ணிக்குவேன். ஸோ அப்போ முதல் நாளே நம்ம பிளான் பண்ணி எல்லாம் செஞ்சு கொள்ளும் பொழுது நம்ம அடுத்த நாள் மார்னிங் எழும்பியாச்சு, கேரட் ரைஸ்னால் கேரட் எடுத்தாச்சு, ஸ்க்ரப் பண்ணியாச்சு, ஆனியன் கட் பண்ணியாச்சு, ரைஸை வச்சாச்சு, எல்லாம் செஞ்சாச்சு. இப்போ அந்த மாதிரி நம்ம பிளான் பண்ணி செய்யும் பொழுது வேலையும் வந்து டைமும் வந்து வீணாகாது, வேலையும் வந்து குயிக்காக முடிஞ்சிடும். இல்லாட்டி நம்ம இன்றைக்கி வந்து இந்த வெஜிடபிள்ஸை கட் பண்ணுவோம், இதை கட் பண்ணுவோம் அப்படின்னு நம்ம டைமை இது பண்ணிக்கிட்டே இருக்கும் பொழுது நமக்கு வந்து டைமு வீணாகிறதும் நமக்கு தெரியாது. ஸோ நிறைய டைமை நம்ம வீணாக்கியிருப்போம். ஸோ அதனால முதல் நாளே நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறத பிளான் பண்ணிக்கிட்டோம்னா நம்ம மார்னிங் வந்து ஒரு சிக்ஸுக்கு சிக்ஸுக்கு ஸ்டார்ட் பண்ணால் கூட எயிட்குள்ளே morning lunch sorry morning breakfast lunch எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு நம்மளுடைய வேலைகளையும் நம்ம அப்பப்பயே செஞ்சுக்கலாம். அதே சமயம் ரெண்டாவது குக்கிங் பண்ணும் பொழுதே குக்கிங் பண்ணிட்டு இருக்கும் பொழுதே நம்ம வந்து எல்லா பாத்திரங்களையும் எடுத்து பரப்பி வச்சுக்காம தேவையான பாத்திரங்களை மட்டும் வச்சுக்கிட்டு நம்ம யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி அப்பப்போ நம்ம சிங்க்கில் கழுவி வச்சுக்கிட்டு அப்போ நம்ம வந்து பாத்திரம் கழுவணும் அப்படிங்கிற ஒரு டைமை வந்து நம்ம தே நமக்கு தேவைப்படாது. அதே சமயம் கிச்சனும் அப்பப்போ க்ளீனாகவும் இருக்கும், நீட்டாகவும் இருக்கும். நான் வந்து இப்போ இப்படி தான் நான் வந்து ரைஸ் செஞ்சேன்னா இப்போ ரைஸும் கறி அப்படி செஞ்சேன்னா அதுக்கு தேவையான பாத்திரங்களை மட்டும் செய்வேன். தேங்காய் பால் எடுத்தால் ஒரு ரெண்டு பாத்திரம் எடுத்து வச்சுட்டு திருப்பி அதே பாத்திரத்தையே அலசிட்டு மற்ற வேலைகளை செய்வேன். ஸோ அப்படி நம்ம செய்யும் பொழுது நமக்கு வந்து என்னென்னா டைமும் வேஸ்ட் ஆகாது, வேலைகளும் நமக்கு முடிஞ்சிடும். நம்ம அதுக்காக டைம் ஒதுக்க வேண்டிய தேவையும் இருக்காது. ஸோ அப்போ நம்ம க்ளீ க்ளீனாகவும் இரு கிச்சனையும் க்ளீனாக வச்சுக்கலாம். நமக்கு அதுக்கு பிறகு அந்த க்ளீனிங் டைமுக்குன்னு ஒதுக்குற டைமுக்கு நம்ம வேறு ஏதாவது நம்ம செய்யலாம். ஸோ மார்னிங் பிள்ளைகளுக்கு நம்ம எல்லாம் செஞ்சு அனுப்புனதுக்கு பிறகு நான் மார்னிங் பிள்ளைகளை ஸ்கூல் விட்டுட்டு நான் அதுக்கு பிறகு வாக்கிங்கும் போயிட்டு வந்துட்டு நைன் அதாவது nine thirty eight thirty to nine thirty one hour கம்பல்சரியாக நான் வாக்கிங் போயிடுவேன் டெய்லி. அப்போ வாக்கிங் போயிட்டு அதுக்கு அடுத்ததுக்கு பிறகு என்ன செய்வேன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு நைன் தேர்ட்டி அதாவது eight thirty to nine thirty walking போய்ட்டு டென்க்குள்ளே நான் வந்து வாஷ் எடுத்துகிட்டு ப்ரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சுட்டு டென் டு டுவெல்க்குள்ளே நான் ஏதாவது ஒரு டுவெல் தேர்ட்டி அதாவது டென் டு டுவெல் தேர்ட்டிக்குள்ளே நம்ம மார்னிங்கே ப்ரேக்ஃபாஸ்ட்டும் லஞ்சையும் செஞ்சு வச்சிடுற நேரத்தில் நமக்கு வந்து அந்த டைமுக்கு நம்ம பிரயோஜனமாக வேறு ஏதாவது நம்ம செஞ்சுக்கலாம். சிலர் வந்து ட்ராமா அதாவது டெலி ட்ராமா அதெல்லாம் பார்த்து டைமை வேஸ்ட் பண்ணுவாங்க. நீங்களே யோசிச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒரு டெலி ட்ராமா பார்க்குறதுனால நம்மளால் நமக்கு என்ன பிரயோஜனம்? அந்த ஸ்டோரியை தெரிஞ்சிக்கிறதுனால நமக்கு ஏதாவது ஒரு பிரயோஜனம் கிடைக்குதா? இல்லை. அதே சமயம் அதில் காட்டுறது எல்லாமே தேவையில்லாத விஷயங்கள் தான் நம்ம கூடுதலாக காட்டுவாங்க. ஸோ நம்ம அதுக்கு ஒரு மூவி ஒன்று வீக்லி ஒன்ஸ் பார்க்கலாம், இல்லை வீக்லி ட்வைஸ் கூட போய் பார்க்கலாம். அதெல்லாம் கூட பிரச்சனை இல்லை. டிவியில் பார்க்கலாம், இல்லாட்டி வெளியில் போய் நீங்கள் கூட சினிமா தியேட்டர்ஸில் போய் பார்க்கலாம். ஆனால் நம்ம வந்து வீட்டில் வந்து டிவிக்குன்னு அடிக்ட் ஆகிட்டோம்னா டெய்லி அந்த டெலி ட்ராமாஸ் டெய்லி ஒரு ஆஃப் அன் ஹவர் போடுறோம், மினிமம் ஆஃப் அன் ஹவர் ஒரு டெலி ட்ராமா. ஸோ ஒரு நாளைக்கு நம்ம ஆஃப் அன் ஹவர்னால் பாருங்கள், ஃபைவ் டேஸில் அந்த ஆஃப் அன் ஹவரை நம்ம ஒவ்வொரு நாளும் ஆஃப் அன் ஹவருங்கையில் நமக்கு வந்து எவ்வளோ டைம் நம்ம வேஸ்ட் பண்ணுறோம். ஸோ நம்ம அந்த ஆஃப் அன் ஹவரில் பிரயோஜனமாக இன்றைக்கி நம்ம வந்து ஏதாவது ஒரு யூடியூப்பில் ஒரு ஆஃப் அன் ஹவருக்குள்ளே ஏதாவது ஒரு ஆர்ட் அண்ட் கிராஃப்ட்டோ இல்லை டெய்லரிங் வீடியோஸோ இல்லை ஏதாவது ஒன்று நம்ம கற்றுக்கிட்டு அதை வந்து நம்ம செஞ்சு நம்மளுடைய வீட்டில் டிஸ்பிளே பண்ணும்பொழுது, இல்லாட்டி நம்ம டெய்லரிங் கற்றுக்கிட்டு நமக்கு பிரயோஜனமாக எதுவும் செஞ்சுக்கலாம். அப்படி இல்லாட்டி ஏதாவது ஒரு குக்கிங் நியூ ஐட்டம் ஒன்று அந்த ஆஃப் அன் ஹவரில் நம்ம பார்த்துட்டு நம்ம வீட்டில் உள்ளவங்களுக்கு செஞ்சு கொடுக்கும் பொழுது எத்தனையோ விஷயங்கள் யூடியூப்பில் இருக்குது, நமக்கு தெரியாத விஷயங்கள். தையல் இருக்குது, கேக் செய்கிறது இருக்குது, அதாவது நிறைய குக்கிங் டிஷ்ஷஸ் இருக்குது, அதாவது நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. இது எதையாவது ஒன்று ஆர்ட் அண்ட் கிராஃப்ட் இருக்குது, ஏதாவது ஒன்று நம்ம பழகிட்டு அன்னன்னைக்கு அந்த ஆஃப் அன் ஹவரை வேஸ்ட் பண்ணாமல் நம்ம செய்யும் பொழுது நமக்கே அதை பார்க்கும் பொழுது பரவாயில்ல, நம்ம இவ்வளோ நாள் டைம் வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செஞ்சுருக்கோமேன்னு சொல்லிட்டு நம்ம மனசுக்கு நிறைவாக இருக்கும். அதே சமயம் நம்ம வந்து பிள்ளைகளுக்கும் வந்து டெய்லி ஒரே டிஷ்ஷஸ் செஞ்சு கொடுக்காம விதவிதமாக நம்ம யூடியூப்பில் பார்த்து நம்ம செஞ்சு கொடுக்கும்பொழுது அது கூட அவங்களுக்கு மன நிறைவாக இருக்கும். ரொம்ப நமக்கே மன நிறைவாக இருக்கும், அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரியும் நம்ம ஏதாவது செஞ்சுக்கலாம். ரெண்டாவது நம்ம வந்து ஸ்டிக்கி நோட்ஸ் இல்லாட்டி பேப்பரில் நம்ம இந்த மாதிரி எழுதி மண்டே இந்த அதாவது நம்ம சிக்ஸ் டு செவன் இந்த ஒர்க், செவன் டு எயிட் இது, அந்த மாதிரி நம்ம போட்டு வச்சுக்கிட்டோம்னா ஓ எயிட் ஓ கிளாக் ஆக போகுது, அதுக்குள்ளேயே நம்ம இந்த ஒர்க்கை முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லி நம்ம அது மாதிரி கண்டிப்பாக செஞ்சிருவோம். ஸோ நம்ம அது மட்டும் இல்லாமல் நம்ம இன்றைக்கி மார்னிங் வந்து நம்ம என்ன ஜூஸ் குடிக்கலாம், அதாவது ஜூஸ்ன்னு சொல்கிறது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு அதாவது நம்ம கொத்தமல்லி கூட நம்ம லைட்டாக வறுத்துட்டு அரைச்சி தைராய்டுக்காக குடிக்கலாம். எத்தனையோ பீட்ரூட் ஜூஸ் குடிக்கலாம், ஹீமோக்ளோபின் இன்க்ரீஸ் ஆகுறதுக்கு மாதுளம்பழம் ஜூஸ் குடிக்கலாம். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம சார்ட்டில் எழுதி வைக்கும் பொழுது நம்ம வந்து டெய்லி வந்து அதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணிடுவோம். அதே சமயம் எனக்கு எக்ஸசைஸ்னால் அந்த டைமையும் நம்ம ஒதுக்கி செய்யும் பொழுது எக்ஸசைஸையும் நம்ம செஞ்சிருவோம். இதே நம்ம வந்து சரி நம்ம நாளைக்கு செய்வோம் நாளைக்கு செய்வோம்னு ஒவ்வொரு விஷயத்தையும் தள்ளி போடும் பொழுது நாளை நாளைன்னு எவ்வளவோ டைமையும் நம்ம வேஸ்ட் பண்ணிடுறோம், எவ்வளவோ விஷயங்களையும் நம்ம மிஸ் பண்ணிடுறோம். அதே சமயம் நமக்கு வந்து கூடுதலாகவே பாஸ்ட்டை வந்து நம்ம நினைக்காம இன்றைக்கி மார்னிங் எழும்பியாச்சு, இன்றைக்கி என்னென்ன நடக்க போகுது, இன்றைக்கி நம்ம குக்கிங் பண்ணியாச்சு, இன்றைக்கி நம்ம நாளை எப்படி நம்ம மன நிறைவாக வச்சுக்கிறது. ஒன்று பிள்ளைகளோட இன்றைக்கி ஸ்கூலாக இருந்தால் நம்ம நம்ம என்ன செய்யலாம், நமக்கு வெளியில் எதுவும் வேலைகள் இருந்தால் போய் செஞ்சுட்டு இந்த டைமுக்கு வந்துடலாம். அதே சமயம் டிவியை பார்த்துட்டு உட்கார்றனாலையோ இல்லை பக்கத்து வீட்டில் போய் காசிப் பேசிகிட்டு இருக்கிறனாலையோ எப்படியாவது ஒரு டூ ஹவர்ஸ் சரி டைம் பக்கத்து வீட்டுக்கெல்லாம் எதிர் வீடு பக்கத்து வீட்டிலன்னு கதைக்க ஸ்டார்ட் பண்ணாலே அவங்களோட லைஃப் ஸ்டோரியை நம்மளோட லைஃப் ஸ்டோரி அப்படி நம்ம ஷேர் பண்ணிக்கும்பொழுது என்றைக்காவது ஒரு நாள் அது மாதிரி நீங்கள் பண்ணிவிட்டு மற்ற நாளைக்கு நம்மளுடைய வேலைகளை பார்த்துக்கிட்டு இருந்தால் பரவாயில்ல. ஒரு காசிப்புன்னு ஸ்டார்ட் பண்ணி ஒரு நாள் ஸ்டார்ட் பண்ணிட்டா டெய்லி டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ்ன்னு காசிப்பில் போயிருச்சுன்னா நம்மளோட லைஃப்பில் நிறைய நிறைய டைமை நம்ம இழக்க வேண்டி வரும். ஸோ காசிப் நம்ம செய்யக்கூடாது. அதாவது டிவியில் வந்து டெலி ட்ராமாஸ்க்கு அடிக்ட் ஆகக்கூடாது. அதே சமயம் நம்ம நான் வந்து டெ டெலி ட்ராமாஸ் பார்க்காட்டியும் இந்த மாதிரி நான் ரியாலிட்டி ஷோஸ், அதாவது சூப்பர் சிங்கர் அந்த மாதிரியான விஷயங்கள் பார்ப்பேன். ஸோ அது வந்து ஃபேமிலியோடு உட்காந்து பார்க்கும்பொழுது அதுவும் நம்மளுக்கு மகிழ்ச்சியாக மன நிறைவாக இருக்கும். ஸோ அப்போ நம்ம வந்து தேவையில்லாத அந்த விஷயங்களை பார்க்காம இருந்துட்டு நம்ம யூடியூப்லேயோ, அதாவது ஸ்மார்ட் டிவி இருந்தால் நீங்கள் யூடியூப்பில் நிறைய டெய்லரிங் விஷயம் கற்றுக்கலாம். அதாவது வீடு வீடையே எப்படி அழகழகாக மெயின்டெனிங்காக நம்ம வச்சுக்கலாம் அப்படிங்கிறது கூட யூடியூப்பில் நமக்கு தெரியாத நேரத்தில் யூடியூப்பை பார்த்து கூட நம்ம பழகிக்கலாம். ஸோ இந்த மாதிரியான ஒவ்வொரு விஷயங்களையும் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கும் பொழுது நம்மளுக்கே நம்மளை பார்த்து பிரமிப்பாக இருக்கும். ஸோ நம்ம இவ்வளோ தூரம் டைமை வேஸ்ட் பண்ணாமல் நம்ம நல்லா செஞ்சுக்கிட்டு வாரமே அப்படின்னு சொல்லிட்டு நமக்கும் இதாக இருக்கும். வீட்டில் உள்ளவங்களுக்கும் பரவாயில்ல, நம்ம வீட்டில் உள்ளவங்க நம்ம டைமை வேஸ்ட் பண்ணுறாங்கல்ல, நம்ம ஏதாவது நம்மளுக்கு வீட்டிலேருந்தே நம்மளால் ஏர்ன் பண்ண முடிஞ்சு அதாவது சின்ன பிஸ்னஸ் ஏதாவது செய்யலாம், அல்லது டெய்லரிங் செய்யலாம், அல்லது பர்த்டே ஆர்டர் செய்யலாம், கேக் ஆர்டர் செய்யலாம். இந்த மாதிரியெல்லாம் செய்யும் பொழுது நமக்கு இன்கமும் வரும் பொழுது அவங்களுக்கும் சந்தோஷமாக இருப்பாங்க, நம்மளுக்கும் வந்து நம்மளால் ஏர்ன் பண்ண முடியுது அப்படின்னு நம்ம சந்தோஷமாக இருப்போம். ஸோ நம்ம வெளியில் ச ஏர்ன் பண்ணி கொடுக்க முடியாட்டி கூட நம்மளுடைய தேவைகளை நம்மளே செஞ்சுக்கலாம். டெய்லரிங்கும் சரி, கேக் ஆர்டர்ஸ் சரி, இல்லாட்டி பர்த்டே ஆர்டர்ஸ் ஏதாவது ஒன்று நம்ம வீட்டுக்கு தேவையானதுகள், ஸ்வீட்ஸ், ஸ்நாக்ஸ் அதெல்லாம் நம்ம அந்த டைமை பிரயோஜனமாக பகல் நேரங்கள்லையோ இல்லை டிவி பார்க்குற நேரங்கள்லையோ செஞ்சுக்கும் பொழுது நமக்கு ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும். நம்ம எல்லா வேலைகளும் செஞ்சுட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் பகல் ஒரு நம்ம இப்போ கொசிப்பெல்லாம் பேசி நம்ம வேலைகள் டைமை வேஸ்ட் பண்ணுறதை விட நமக்காக நம்மளுடைய வேலைகளெல்லாம் முடிச்சுட்டு மத்தியானம் ஒரு ஆஃப் அன் ஹவர் மாதிரி நம்ம ரிலாக்ஸாக ஒரு ரெஸ்ட் ஒன்று எடுத்துகிட்டு மற்ற நேரங்களை நம்ம பிரயோஜனமாக வச்சுக்கிட்டோம்னா நம்ம வந்துட்டு நம்மளுக்காக ஆஃப் அன் ஹவர் நம்ம அதாவது ரெஸ்ட் எடுக்கிறதுல வந்து ஒரு தப்பான விஷயமே இல்லை. மற்ற நேரங்களில் நம்ம வீட்டில் இருக்க ஒவ்வொ அதாவது ஒரு நாளைக்கு இந்த ரூம், ஒரு நாளைக்கு இந்த ரூம்னு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ரூம் க்ளீனிங் பண்ணிகிட்டு இருந்தோம்னா வீடும் நீட்டாக இருக்கும், நம்மளுடைய டைமையும் நம்ம வேஸ்ட் பண்ண மாட்டோம். ஸோ நம் நான் வந்து இப்போ இந்த மாதிரியான விஷயங்களுக்கு தான் என்னையே மாற்றிருக்கிறேன். ஸோ மாற்றினதுனால இப்போ எனக்கு வீடும் எப்பயுமே க்ளீனாக இருக்கும், கிச்சனும் எப்பயுமே க்ளீனாக இருக்கும், டைமும் வேஸ்ட் பண்ண மாட்டேன். ஏதாவது ஒரு பிரயோஜனமாக ஆர்ட் அண்ட் கிராஃப்ட் செய்கிறேன், தையல் வேலை செய்கிறேன், ஆரி ஒர்க் பழகுறேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் என்னுடைய டைம் இப்போ பிரயோஜனப்படுத்திக்கிறத நீங்களும் பிரயோஜனப்படுத்திக்கணும் அப்படிங்கிற எண்ணத்துக்காகத்தான் நான் இந்த வீடியோவே போட்டிருக்கிறேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்மளும் நம்மளுடைய டைம்களை வீணாக்காமல் பிரயோஜனப்படுத்திக்கிட்டோம்னா நம்மளு நம்மளுக்கே நமக்கு மனநிறைவாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.